En Kudisaiyil Oru Kudil. பெத்லேம் பிறந்த இறைபாலன் மார்கழி கடுங்குளிரில் பனிமூடும் வேளையில் மாமரி மகனாய் வந்துதித்தார். மாடுகள் அலையும் தொழுவத்திலே மனிதரின் மாணிக்கம் பிறந்தார். புவியில் நல்மனம் கொண்டவர் நெஞ்சில் நிம்மதி கண்டிடவே அமைதியின் வேந்தன் அவனியிலே அழகிய குழந்தையாய் உதித்தார். சட்டமொன்றே சரித்திரத்தை நகர்த்தும் நிலையிலே திட்டமொன்றை கொண்டு வந்தவர் அன்பு வடிவிலே. அங் அன்பு இங்கு உயிரெடுத்து மனிதனானது. விண்ணோர் பாலகனை புடைசூழ உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சி உண்டாகுக, புவியில் மாந்தர்க்கு அமைதியாகுக என்று உம்மை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாங்களும் இந்த உலக மக்களோடு சேர்ந்து உன்னதங்களிலே இறைவனுக்கு மாட்சி உண்டாகுக, புவியில் வாழும் யாவர்க்கும் அமைதியாகுக என்று இயேசு பாலனை மனதார புகழ்ந்து போற்றி மகிமைப்படுத்தி அவரை தூயவர் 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 என்று என் குடிசையில் பிறந்த இயேசு பாலன் என் குடும்பத்தில் ஒவ்வொருவரின் நெஞ்சுக்குள்ளேயும் பிறக்க வேண்டுமென்று கேட்டு இயேசுக்கே மாட்சியும் புகழும் மகிமையும் உரித்தாக. ஆமென்.